கூட்டு தொழில் இன்னைக்கு எல்லா சமூகமும் பொதுவா எங்களுடைய பகுதியில மேற்கு மண்டலத்துல வந்து எல்லா சமூகமும் வந்து ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து கூட்டு தொழில் தான். கூட்டு தொழில தான் இன்னைக்கு வந்து நம்ம அஹ், ஜெயிக்க முடியும். நான் தொழிலுக்குள்ள வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சமூகத்துக்குள்ள ரொம்ப தீவிரமா உள்ள வந்தேன். இந்த சமூகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தொழிலுக்காக பண்ணணுங்கிற யோசிச்சதுனால தான் ஒரு நாலு வருஷ அஹ், தேடல், அஹ், சென்னை ஒருங்கிணைப்பு குழுங்கிற டீமோட நாலு வருஷ தேடல், விவசாயம் சார்ந்து நம்ம தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நாங்க இந்த கம்பெனியை நிறுவனத்தை வந்து அஹ், ஆரம்பிச்சோம். இதுல நிறைய வந்தது, நம்ம சமூகம் ஒன்னா ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. நான் நமக்குள்ள வந்து விட்டு கொடுத்தால் வெளியில நம்மளால ஜெயிக்க முடியும். நம்ம பண்ற ஒரே தப்பு அதுதான். உள்ளுக்குள்ள வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், அஹ் வெளியில வந்து தோத்து போறோம். எங்க இந்த சிக இந்த இதை பார்த்திருப்பேன், எங்க பேனர் சிகரம் இன்டகிரேட்டட் அனிமல் ஃபார்ம். இது நாங்க ஆரம்பிச்சு ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. வாழ்வியல் சார்ந்து நிறைய மாவட்டங்கள்ல தேடி ஆண்டிப்பட்டியில கோழி பண்ணை, இது இன்டகிரேட்டட் ஃபார்ம்னா ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை. இப்ப முதல்ல வந்து கோழியில ஆரம்பிச்சோம், இப்ப ஆட்டுக்கு வந்திருக்கோம். ரெண்டாயிரம் நாட்டுக்கோழி அங்க வளர்த்துறோம், பிராய்லர் இல்ல, இப்ப ஆட்டுக்குள்ள வந்திருக்கோம். இதை வந்து இப்பதான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணியாச்சு. இனி அடுத்த கட்ட நகர்வு வந்து எங்களுடைய ரெண்டாவது யூனிட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். எங்க இங்க பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்துறேன். எங்களுடைய ரெண்டாவது யூனிட் போயிடுவோம். Already Sigaram agro products private லிமிடெட்னு ஒரு நிறுவனத்தை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த நிறுவனத்துல வந்து இப்ப வந்து தீவனங்கள் தயார் உற்பத்தி பண்றதுக்கான வேலையை ஆரம்பிப்போம். எங்களுடைய நோக்கம் வந்து இருபத்தஞ்சு, குறைஞ்சது இருபத்தஞ்சு தொழில இந்த சமூகம் வரணும். அதுதான். நான் மட்டும் தொழில ஜெயிச்சா பத்தாது, என் சமூகம் ஜெயிக்கணும். இந்த இருபத்தஞ்சு தொழில் இருபத்தஞ்சு தொழிலாவது நாங்க ஒண்ணுன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எ- என்ன இதுன்னா எங்களுக்கு வந்து முதலீடு வந்து நாங்க இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பைலட் ப்ராஜெக்ட் அது இருபத்தி நாலு லட்சம் முதலீடு, பன்னெண்டு பேர் ஆளுக்கு ரெண்டு லட்சம் தான். நீங்களும் ஆரம்பிங்க. அரசு ஊழியர்கள் இருக்காங்க, பணம் வச்சிருக்காங்க. இது ஜெயிக்கணும்னா நம்பிக்கைத்தன்மை எல்லாமே வந்து டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். வரவு செலவு தெளிவா இருக்கணும், எதுலயும் இது இருக்கக்கூடாது. ஆரம்பத்துல கொஞ்சம் வந்து நஷ்டம் வரதான் செய்யும். அதெல்லாம் விட்டு கொடுத்து வந்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும். இது முதல் யூனிட்ல இருந்து இப்ப ரெண்டாவது யூனிட் சொந்தமா இடம் வாங்கறதுக்கு, இது முதல் யூனிட் குத்தகைக்கு ஒரு ஏக்கர் எடுத்திருக்கோம். ரெண்டாவது யூனிட் தேனி மாவட்டத்திலேயே மூணு ஏக்கர் வாங்குறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம் நாங்க. இது கூடிய விரைவில் வந்து அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்த ப்ராஜெக்ட்ங்கிறதா வரும். இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப இவரு லக்ஷ்மணன் டாஸ்மாக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, சென்னை. மாரியப்பன் அண்ணாச்சி, இவர் வந்து கடை வச்சு மளிகை கடை வச்சிருக்காரு சென்னையில. இவர் mister Murugesan, retired postal accounts officer. இவர் மிஸ்டர் ராமசாமி, ஒரு இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. மிஸ்டர் ஆறுமுகம், இவரு செக்யூரிட்டி சர்வீஸ் வச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து டாக்டர் சபாபதி, கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்து எங்களுடைய ஆக்டிவ் பார்ட்னர். இவர் நேட்டிவ் தென்னி தேனி. இவருடைய இதுல தான் நாங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தது. ஆமாங்க சார், ஓகே. இவரும் டாக்டர் ஹரி, திருச்சியில இருக்காரு. இவரு மிஸ்டர் சுந்தர், இவர் ஒரு சின்ன ஸ்கூல் வச்சிருக்காரு, எல்ஐசி ஆபீசரு. இவருடைய இடத்துல தான் நாங்க அக்ரிமெண்ட் போட்டு இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இவரு மிஸ்டர் சங்கர், கோவை மாவட்டத்துல நியூஸ் பிரிண்ட் மீடியால ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரு டாக்டர் ஜோதிமணி, திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரு சொந்தமாகவும் ஒரு பண்ணை வச்சிருக்காரு, எங்க கூட பயணிச்சுட்டு இருக்காரு. இவரு ரவிக்குமார், சென்னையை சேர்ந்தவர். எல்லாரும் வேற வேற மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
அவங்க என்ன டாக்டர்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நாங்க வந்து ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணோம். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கனால தான் நாங்க வந்து இந்த யூனிஃபார்ம்ல வந்தோம்.
அதுதான், அதை சொல்ல, அதான் முக்கியம்.
கண்டிப்பா வந்து
என்ன டாக்டர்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க என்ன டாக்டர்னு சொல்ல சொல்லுங்க.
வெட்டினரி டாக்டர், மூணு பேருமே வெட்டினரி டாக்டர்,
ஆ, அதுதான் முக்கியம். ஆ, அதான் கோழி பண்ணைக்கு இதெல்லாம் தேவை. அதை சொல்லுங்க.
மூணு பேரும் வெட்டினரி டாக்டர். நீங்களும் தொழிலுக்குள்ள வாங்க, எங்க கூட வரணும்னு இல்லை, நீங்களே நாலு பேர் சேர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிக்க முடியும், மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு கொடுக்க முடியும். நன்றி. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன்.
நன்றி நன்றி
எங்க பண்ணையை நீங்க எப்ப வேணாலும் விசிட் பண்ணலாம். வந்து எங்களுடைய ஆலோசனையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் அப்படி வாங்க.